சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய, உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய, முழங்கால் இணைப்பு மற்றும் இடுப்பு இணைப்புகளை வலிமைப்படுத்தக்கூடிய வீராசனம் 6ஆம் நிலை பயிற்சிய செய்முறையா பார்க்க போறோம். முழங்கால் வலி, இடுப்பு வலி உள்ளவங்க இந்த ஆசனத்தை செய்யக்கூடாது. முழங்கால் வலி, இடுப்பு வலியை நீக்கக்கூடிய ஆசன பயிற்சிகள் ஏற்கனவே நான் காணொலியா நிறைய வெளியிட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வீராசன பயிற்சிகளை நீங்க மேற்கொள்ளணும். இந்த வீராசனத்தை தகுந்த இடைவெளி விட்டு எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்க செய்யலாம். ஆசனத்தின் இறுதி நிலையில 3 முறை நல்லா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். இதுதான் இந்த வீராசனம் செய்வதற்கான அடிப்படை விதிமுறை. இப்ப நாம வீராசனம் 6ஆம் நிலை பயிற்சிய செய்முறையா பார்க்க போறோம். இந்த 6ஆம் நிலை பயிற்சிக்கும் 5ஆம் நிலை பயிற்சிக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான் இருக்கு. அதாவது 5ஆம் நிலைங்கிறது இப்படி முன்னாலேயே திரும்பி இப்படி பக்கவாட்டுல வளைஞ்சு கும்பிடுவோம். 6ஆம் நிலைங்கிறது என்னன்னா, இப்படி நேரம் நின்னு உடம்ப அப்படி பின்னால திருப்பி உடம்ப பக்கவாட்டுல வளைச்சு இப்படி கும்பிடுவோம். நான் இப்படி பின்னால திரும்பி செய்யும் போது உங்களுக்கு நான் என்ன செய்யறேங்கிறது தெரியாது. அதனால நான் இப்ப என்ன பண்ண போறேன், இந்த காணொலிய பின்னால திரும்பி நின்னு செய்ய போறேன். உங்களுடைய சந்தேகம் முழுமையா நீங்கணுங்கிறதுனால ஒரு முறை 5ஆம் நிலை பயிற்சியையும் செய்முறையா காமிக்கிறேன். காலை அகட்டிக்கிறேன். இப்ப இந்த வலது காலை நல்லா மடக்கிக்கிறேன். இந்த வலது கால் தொட மேல உடம்ப படுத்துக்கிறேன். இப்ப இந்த கட்ட விரல், கால் கட்ட விரல் இருக்கிற சைடு அந்த வலது கையை இப்படி கொண்டு வரேன். கும்பிடுற மாதிரி வச்சுக்கிறேன். 3 தடவை மூச்சு இழுத்து விடுறேன். அப்படியே தளர்த்திக்கிறேன். இப்ப 6ஆம் நிலையில என்ன பண்ணணும்னா, இந்த இடது கைய அந்த வலது காலுடைய சுண்டி விரல் பக்கம், அதாவது உடம்ப இப்படி திருப்பி கொண்டு போய் அப்படி வரணும்.
அப்படி வரணும். இப்ப நான் பின்னால செஞ்சது எப்படி இருந்ததுங்கிறது உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறதுனால நான் இத பின்னால திரும்பி நின்னு செஞ்சு காமிக்கிறேன். காலை அகட்டிக்கிறேன். முதல்ல வலது காலை இப்படி மடக்கிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி இப்ப 6ஆம் நிலையில இந்த வலது கால் சுண்டி விரல் பக்கம் உடம்ப அப்படி திருப்பிக்கிறேன். இப்ப இடது கை அப்படி வலது முழங்கால் மேல லாக் பண்ணிட்டு கும்பிட்ட நிலையில வச்சு 3 மூச்சு. அப்படியே மெதுவா கைகளை இறக்கி தளர்த்திக்கிறேன். கால்களை சேர்த்து வச்சு ஓய்வு எடுத்துக்கிறேன். இப்ப அதே மாதிரி இடது பக்கம், இடது கால் முழங்கால அப்படி வளைச்சுக்கிறேன். இடது தொடை மேல உடம்ப படுத்துக்கிறேன். இப்ப இடது கால் சுண்டி விரல் பக்கம் உடம்ப திருப்பணும். அப்ப இந்த வலது கைய இந்த சுண்டி விரல் சைடு கொண்டு வரேன். முழங்கால லாக் பண்ணி கைகளை கும்பிட்ட நிலையில 3 மூச்சு. மெதுவா தளர்த்திக்கிறேன். நிமிர்ந்த நிலைக்கு வரேன். இது மாதிரி நீங்க 3 சுற்றுகள் செய்யணும். இப்ப 6ஆம் நிலை இரண்டாவது சுற்று. காலை அகட்டிக்கிறேன். முதல்ல வலது காலை இப்படி மடக்கிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி இப்ப 6ஆம் நிலையில இந்த வலது கால் சுண்டி விரல் பக்கம் உடம்ப அப்படி திருப்பிக்கிறேன். இப்ப இடது கை அப்படி வலது முழங்கால் மேல லாக் பண்ணிட்டு கும்பிட்ட நிலையில வச்சு 3 மூச்சு. அப்படியே மெதுவா கைகளை இறக்கி தளர்த்திக்கிறேன். கால்களை சேர்த்து வச்சு ஓய்வு எடுத்துக்கிறேன். இப்ப அதே மாதிரி இடது பக்கம், இடது கால் முழங்கால அப்படி வளைச்சுக்கிறேன். இடது தொடை மேல உடம்ப படுத்துக்கிறேன். இப்ப இடது கால் சுண்டி விரல் பக்கம் உடம்ப திருப்பணும். அப்ப இந்த வலது கைய இந்த சுண்டி விரல் சைடு கொண்டு வரேன். முழங்கால லாக் பண்ணி கைகளை கும்பிட்ட நிலையில 3 மூச்சு.
மெதுவா தளர்த்திக்கிறேன். நிமிர்ந்த நிலைக்கு வரேன். 6ஆம் நிலை, 3வது சுற்று. காலை அகட்டிக்கிறேன். முதல்ல வலது காலை இப்படி மடக்கிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி இப்ப 6ஆம் நிலையில இந்த வலது கால் சுண்டி விரல் பக்கம் உடம்ப அப்படி திருப்பிக்கிறேன். இப்ப இடது கை அப்படி வலது முழங்கால் மேல லாக் பண்ணிட்டு கும்பிட்ட நிலையில வச்சு 3 மூச்சு. அப்படியே மெதுவா கைகளை இறக்கி தளர்த்திக்கிறேன். கால்களை சேர்த்து வச்சு ஓய்வு எடுத்துக்கிறேன். இப்ப அதே மாதிரி இடது பக்கம், இடது கால் முழங்கால அப்படி வளைச்சுக்கிறேன். இடது தொடை மேல உடம்ப படுத்துக்கிறேன். இப்ப இடது கால் சுண்டி விரல் பக்கம் உடம்ப திருப்பணும். அப்ப இந்த வலது கைய இந்த சுண்டி விரல் சைடு கொண்டு வரேன். முழங்கால லாக் பண்ணி கைகளை கும்பிட்ட நிலையில 3 மூச்சு. மெதுவா தளர்த்திக்கிறேன். நிமிர்ந்த நிலைக்கு வரேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியான பயிற்சிகளை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை முழுமையாக பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும்.
மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சிகள் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் நமது சேனலில் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் ஆன்லைனில் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் மீண்டும் அழைக்கின்றேன். சந்தோஷம்.